இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், நிறைய பேர் ரொம்ப நாளாக நார்த்தங்காய் ஊறுகாய் போடுங்கம்மான்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க. இன்னைக்கு தான் அதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. பாருங்க, இங்கே நம்ம ஊருக்குள்ளே தம்பி வீட்டு மரத்தில் இருக்குது, பறிக்க வந்திருக்கிறோம். ஃப்ரெஷ்ஷாக பறித்து நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ வந்து நார்த்தங்காய் பறிக்கலாம். நல்லா இருக்கு பாருங்க. நம்ம வந்து நார்த்தங்காயை பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நிறைய இருக்குது மரத்தில், இன்னும் பறிச்சிருக்கலாம். நான் வந்து போதுன்ட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக போட்டுக்குவோம், அடுத்து வந்து ரெண்டாவது பறித்து போட்டுக்கலான்ட்டு நான் இந்த அளவு தான் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதை வந்து கழுவிட்டு கால் வேக்காடு தான் வேக வைக்கணும், அதுக்கு மேலே வேக வைக்கக்கூடாது. குழஞ்சி போச்சுன்னா நல்லா இருக்காது ஊறுகாய். இப்போ பாருங்கள், நான் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே லைட்டாக ஒரு கலர் மாறினா போதும். பாருங்க, ரொம்ப வேகக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். லைட்டாக தான் இப்படி அமுத்தப்படணும், ரொம்ப அமுக்கக்கூடாது. இந்த தண்ணியை இருத்துட்டு இதை வந்து ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணணும். அப்போ நான் காட்டுறேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு பொடியாக கட் பண்ணிங்கனாலே போதும், ரொம்ப கட் பண்ணணுங்கிறது இல்லை. வச்சு சும்மா பாருங்க, இந்த மாதிரி இந்த நார்த்தங்காய் மட்டும் இந்த மாதிரி தான் போடணும். ஒரு காயை 8ஆக போட்டுக்கலாம். ஒரு நார்த்தங்காயை 8 பீஸாக போட்டு இதே மாதிரியே இப்போ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி எல்லாத்தையும் வெட்டியாச்சு. உப்பு போட்டு ஊற வச்சிடலாம்.
நல்லா உப்பெல்லாம் போட்டு இந்த மாதிரி கலக்கி வச்சுட்டு, கலக்கிட்டு ஒரு ஜாடி, எதுலையாவது ஒரு ஜாடியோ ஒரு பாத்திரமோ ஏதோ ஒன்றில் போட்டு ஒரு வாரத்துக்கு அப்படியே வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பார்த்திங்கன்னா நம்ம ஜாடியில் போட்டு வச்சுருக்கிறேன். இதை வந்து இப்படியே நம்ம வச்சிடணும். உப்பு போட்டு வச்சுருக்கிறோமா, இது ஒரு வாரத்தருது நல்லா நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு அப்படியே வச்சுக்கோங்க. நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை என்ன செய்யறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது இருக்கட்டும். நார்த்தங்காயை வேக வச்சு வெட்டி உப்பெல்லாம் போட்டு நம்ம வச்சுருந்தா ஒரு வாரம் ஆச்சு. நான் குலுக்கி குலுக்கி விட்டு வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஊறி இருக்குதுன்னு. நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி நல்லா ஊறி நிற்கிது. நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா, இதுக்கு என்ன சேர்க்குறோமோ அந்த ஐட்டமெல்லாம் சேர்த்துக்கலாம். 1 கிலோ நார்த்தங்காய் எடுத்திருந்தேன். அதுக்கு நான் 100 கிராமு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் காம்பெல்லாம் பிச்சுட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம வறுக்கணும், வறுத்துக்கலாம். இப்போ வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வரமிளகாயை நல்லா வறுத்துக்கலாம். இதை வந்து ரொம்ப வறுத்துற வேண்டாம். வறுத்துட்டிங்கன்னா கலர் மாறி போயிடும். ஏன்னா நம்ம வந்து ஊறுகாய்க்கு இந்த பக்குவத்தில் போட்டோம்னா கலரெல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லா எடுப்பாக இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும். அதனால் ரொம்ப வறுத்துற வேண்டாம், போதும், அவ்வளவுதான். இப்போ நான் இறக்கிக்கிறேன். இப்போ அதே பேனில் 4 ஸ்பூன் அளவு கடுகு எடுத்துருக்கிறேன். இது வந்து கடுகு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது, கெடவும் கெடாது ஊறுகாய். அதாவது ஊறுகாய் நல்லா கெடாமல் இருக்கணும்னா கடுகு சேர்த்து நீங்கள் செஞ்சிங்கன்னா அந்த ஊறுகாயை ரொம்ப நாளைக்கு பாதுகாத்துக்கும் இந்த கடுகு. அப்புறம் ரெண்டாவது நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கடுகு. கடுகு எண்ணெயில் தான் நிறைய பேர் தாளிக்கிறாங்க நல்லதுன்னு சொல்லி, ஆனால் விலை கூட. அதனால் நம்ம கடுகை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய நல்லா இந்த மாதிரி வெடிக்கணும். இதை எடுத்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா ஆற விட்டு நல்லா பொடி பண்ணிக்கணும். இது வந்து ஏற்கனவே நான் வந்து வெந்தயம் பெருங்காயம் நுணுக்கி வச்சுருக்கிறேன். நான் எப்போவுமே ரெடியாக வச்சுக்குவேன். ஏதாவது புளி சாதம் செய்யணும்னா நம்ம இதில் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதனால் எப்போவுமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் இருந்து ஒரு 2 ஸ்பூனு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது மட்டும் ஆற விட்டு நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் போட்டு கலக்க முடியாது. இதில் சேர்த்தாச்சு. வெந்தயம் பெருங்காயம் நுணுக்கி வச்சது அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2-3 நாளைக்கு இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் தான் இதுக்கு எப்படி தாளிக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு கலக்கி வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. தண்ணி கிண்ணி எதுவுமே படக்கூடாது. நல்லா இந்த மாதிரி மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு 4-5 நாள் சென்று நான் எடுத்து காட்டுறேன். இப்போ நம்ம ஊறுகாயில் மசாலா எல்லாம் போட்டு வச்சு 3 நாள் ஆச்சு.
டெய்லி ஒரு நாளைக்கு கிளறி விட்டுக்கணும். ஏன்னா அந்த மசாலா மேலே இருக்கும், கீழே போய் அமுங்குப்படாது, கீழே இருக்கிறதுக்கு மசாலா சாராது. அதனால டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு கலக்கி விட்டு வச்சுருங்க. அப்போ தான் அது வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நான் கலக்கி விட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா ஊறி இந்த மசாலையெல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்குது. நல்லா வாசனை அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம தாளித்து போட்டுக்கலாம். நான் வந்து 1/4 லிட்டரு எண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் தான் நிறைய விட்டால் தான் உங்களுக்கு கெடாமல் இருக்கும். நம்ம கெடாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் மட்டும்தான் நம்ம எப்போவுமே சேர்த்துக்கணும். 200 கிராம் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சது கடுகு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. உடம்புக்கும் நல்லது, ஊறுகாயை கெடாமல் வச்சுருக்கோம். நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நல்லா இது மாதிரி பொரியணும். பொரிஞ்சு முடிஞ்சது கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுருக்காங்க. அந்த கருவேப்பிலை வந்து அந்த பச்சைத்தன்மை இல்லாமல் நல்லா பொரிஞ்சிடணும். அப்போ தான் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய்க்குள்ளே அது வந்து நல்லா பொரிஞ்சிடணும். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு கருவேப்பிலை. நம்ம வந்து ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே அந்த சூட்லேயே அப்படியே மெதுவாக இறங்குனா அவ்வளோ நல்ல வாசனை கெட்டாமல் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்களேன் எப்படி இறங்கிக்கிட்டு இருக்குது உள்ளே. உடனே கிண்ட வேணாம், அப்படியே இருக்கட்டும். அதுவாக சூட்டோடு இறங்குனா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இது எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஒரு வருஷத்துக்கு கெடவே கெடாது. நான் சொல்கிற மாதிரி அப்பப்போ எண்ணெய் ரொம்ப கீழே போயிடுச்சுன்னா கொஞ்சம் அப்படி இந்த மாதிரி நிற்கிற மாதிரி எண்ணெயை காய வச்சு ஊற்றிக்கோங்க. பச்சை எண்ணெய் வேண்டாம், எண்ணெய் லைட்டாக காய வச்சு ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நின்றுச்சுன்னா கெடவே கெடாது. செம்மையாக இருக்குங்க ஊறுகாய். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இப்போ லைட்டாக கிண்டி விடுங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டாலுமே எண்ணெய் பாருங்கள் நிற்கிது. இது வந்து ஒரு 2-3 நாளைக்கு இப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் உறிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் காய்ச்சி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான Narthangai Oorugai ரெடி. நாங்கள் சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி தாங்க ஊறுகாய் போட்டு வச்சுக்குவோம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி போடுவீங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் போட்டிருக்கிறோம், போடுவோம். நாங்கள் எப்படி போடுவோமோ அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன். வேணும்னா இதே மாதிரி நீங்கள் நார்த்தங்காய் கிடச்சா செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா கீழே இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. Narthangai Oorugai ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. எலுமிச்சங்காயை விட நார்த்தங்காய் அவ்வளோ நல்லதும்பாங்க. ஆனால் கிடைக்காது. அந்த சீசன் டயத்தில் தான் நம்ம வந்து செஞ்சு வச்சுக்க முடியும். அதனால் உங்களுக்கு வேணுங்கிறவங்க கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. கிடைக்கிறவங்க செஞ்சுக்கோங்க. வாழ்க வளமுடன். இப்போ இதில் ஊற்றி வச்சுட்டேன். இதில் ஊற்றி நம்ம இப்படி மூடி வச்சுட்டோம்னா இது ஒரு வருஷத்துக்கு கெடவே கெடாது. வேணுங்கிறப்ப அதாவது ஈரம் இல்லாத ஸ்பூன் போட்டு எடுத்துக்கோங்க. செம்மையாக இருக்கும். கொஞ்சம் வச்சாலே போதுங்க, செம்மையாக இருக்கும்.